என்ன மன்னிச்சிருங்க. பூவும் பொட்டும் பெண்களுக்கு புருஷனோடு போயிடுன்னு சொல்லுவாங்க. நீங்க போனதுக்கு அப்புறம் பூவையும் பொட்டையும் வச்சுக்கிட்டு சுமங்கலியா வாழ வேண்டிய கொடுமை என்ன போல வேற எந்த பொண்ணுக்குமே வரக்கூடாதுங்க.
பாப்பா நல்லா இருக்கிறியா? கேசட் வாங்கிட்டு போலான்னு வந்தேன்.
கேசட்டு தந்தா என் புருஷனை காட்டுறேன்னு சொன்னீங்களே, இப்ப நான் கேசட்டு தரேன். என் புருஷனை காட்டுறீங்களா?
உனக்கு எல்லா விஷயமும் தெரிஞ்சு போச்சுன்னு எனக்கு தெரியும். இனிமே உங்ககிட்ட அமைதியா பேசி பிரயோஜனம் இல்ல. அடாவடிதான். எங்க நீ கேசட்? எங்க சொல்லு?
என் உயிரை போனாலும் கேசட்டு தர மாட்டேன்.
உயிர் போனா கேசட் வராதுன்னு எனக்கு தெரியும். மானம் போனா, கற்பு போனா சொல்லு. நான் எதையும் முறையோட செய்யணும்னு ஆசைப்படுறேன், நீ தரையோடு செய்யணும்னு ஆசைப்படுற. உன் ஆசை அதுவா இருந்தா நான் என்ன பண்றது? சும்மா துள்ளல.
நீ உள்ள வந்தனா கேஸ ஓபன் பண்ணி பத்த வச்சு என்ன மட்டும் இல்ல உன்னை சேர்த்து அழிச்சிருவேன்.
இன்னைக்கு நீ தப்பிச்சுட்ட. கேசட்டு கை கிடைக்கிற வரைக்கும் உன்னை நான் நிம்மதியா வாழ விட மாட்டேன்.
வாங்க. என்னங்க இப்படி?
சின்ன வயசுல இருந்தே நான் விரும்பினதெல்லாம் கிடைச்சது, நான் விரும்பாமலே கிடைச்சது இது மட்டும்தான்.
உங்க ஹஸ்பண்ட் இறந்ததால நீங்க இப்படி விரக்தியா பேசுறீங்க. கொஞ்ச நாள் உங்க அம்மா வீட்டுல இருந்தா மனசுக்கு ஆறுதலா இருக்கும் இல்லையா?
போக மாட்டேன். நல்லா வாழ்ந்து காட்டுறேன் சவால் விட்டுட்டு வந்தேன். இந்த குளத்துல அவங்க கிட்ட நான் போக விரும்பல.
இந்தாங்க கேசட்.
இதுக்கு என்னப்பா அவசரம்?
அவசரம் இல்ல, அவசியம். இது வரைக்கும் என்கிட்ட கேசட் கேட்டவங்க இப்ப என் கற்பையே கேட்க ஆரம்பிச்சுட்டாங்க.
Bastards.
அதனாலதான் சொல்றேன், என் கற்புக்கு ஏதாவது ஆபத்து வந்துச்சுன்னா நான் உயிரை விட கூட தயங்க மாட்டேன். அந்த சமயத்துல இந்த கேசட் அவங்க கைக்கு கிடைச்சிடக்கூடாது. அவங்களுக்கு எதிராக இருக்கக்கூடிய ஒரே ஆதாரம் இந்த கேசட் தான். அதனாலதான் இதை உங்ககிட்ட கொடுக்க வந்தேன்.
இப்ப நான் கமிஷனர் கிட்ட தான் போயிட்டு இருக்கேன். நாம ரெண்டு பேருமே போய் இந்த காசு கொடுத்துடலாம். அப்படியே உங்களுக்கு பாதுகாப்பு கேட்கலாம். வாங்க.
ஆயிரம் பாதுகாப்பு இருந்தாலும் ஒரு பொண்ணுக்கு கட்டின தாலியில இருக்கிற பாதுகாப்பு வேற எதுலயும் இல்லை.
சரி வாங்க. அருணா நீங்க போயிடுங்க, கேசட் பத்திரம்.
என்னங்க, இனியும் நாம போராடிட்டே தான் இருக்கணுமா? உங்ககிட்ட நியாயம் ஜெயிக்காது போல இருக்கே.
ம், இதுக்கு ஒரே வழிதான் இருக்கு, வாங்க. வணக்கம் ஐயா.
வணக்கம், உட்காருங்க.
பரவாயில்லைங்க.
சொல்லுங்க.
இந்த கேசட்னால ஒரு குடும்பமே அழிஞ்சிருக்கு.
ஆஹா,
இந்த கேசட் பத்தி எல்லா விவரமும் இந்த லெட்டர்ல எழுதியிருக்கேன்.
ஆ,
இந்த லெட்டரை படிச்சுட்டு ஒரு நல்ல முடிவு எடுப்பீங்கன்னு நாங்க நம்புறோம்.
அப்படியா? கொண்டாங்க. நான் என்ன செய்யணுமோ அதை நான் கண்டிப்பா செய்யறேன்.
ஐயா, இந்த உதவியை நாங்க மறக்கவே மாட்டோம்.
ஆ.
வரேங்க.